Madurai Aadheenam மதவாத சக்திகள் என்னை தாக்க வந்தாங்க, எனக்கு கொலை மிரட்டல் இருக்குது.
நம்முடைய தமிழ்நாட்டினுடைய அரசு நலத்திட்டங்களை கொடுக்குற மாதிரி இவரை வந்து ஒரு நல்ல மருத்துவமனையில கொண்டு போய் இவருக்கான ஒரு சிகிச்சையை செய்யணும் அப்படின்னு தான் நான் ரொம்ப தாழ்மையோட கேட்டுக்கிறேன். என்னதான் இது திராவிட மண்ணாக இருந்தாலும் ஒருத்தருடைய வெறியை வந்து தூண்டி அந்த வெறியினுடைய ஒரு அறுவடையாக வாக்குகளை அறுவடை செய்ய வேண்டும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்படி ஒரு சிசிடிவி காட்சி கிடைக்கல, இல்லை ஏதோ அந்த சிசிடிவி பழுதா இருந்தது நமக்கு தெரியல அப்படின்னா என்ன ஆயிருக்கும் யோசிச்சு பாருங்க. நீங்க சொல்லக்கூடிய அந்த இந்து அப்படின்ற சொல்லுக்குள்ள எல்லாருமே அடக்கம் அப்படின்னா அப்புறம் ஏன் திரௌபதி அம்மன் கோவிலுக்குள்ள ஒடுக்கப்பட்ட மக்களால உள்ள போகவே முடியல? ஆதீனத்துல இருக்கிறவங்க எல்லாம் எப்படி இருக்கிறாங்க அப்படின்றத சில பேர் வந்து நான் ரகசிய வீடியோ வச்சிருக்கிறேன்றாங்க. அப்போ ஆதீனத்துல இருக்கிறவங்க தூய்மையானவர்களாக இல்லையா? இப்போ நடிகர் rajinikanthனுடைய நிலைமை என்ன? இன்னைக்கு அவரும் அரசியல் பேச வேண்டிய ஒரு சூழலுக்கு தள்ளப்பட்டிருக்கார்.
திருமதி latha rajinikanth அவங்களும் ஒரு சைவ மாநாடு நடத்தினாங்க. அதில் விஸ்வகர்மா திட்டத்தை பற்றி பேசியிருக்காங்க.
இவங்க ஒரு சமூகத்தை சேர்ந்தவங்க, இவங்களுடைய கணவர் அவர் அதே சமூகத்தை சேர்ந்தவரா? உங்களுடைய மரபுப்படி உங்களுடைய பழக்க வழக்கத்தின்படி அது முதல்ல சரியா இருக்கா? அவர்களுக்கு ஏதோ ஒரு அச்சுறுத்தல் இருக்கு, இப்படி நீங்க பண்ணாட்டி இப்படியா நடந்துரும், இதை நீங்க செய்யாட்டி இந்த மாதிரி நாங்க வந்துருவோம்.
நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு அரசியல் பேச இணைந்துட்டார் பேராசிரியர் மஞ்சுளா அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
madurai aadhinam ஒரு பெரிய பரபரப்பாக குற்றச்சாட்டு ஒன்று வச்சிருக்காரு. என்னை மதவாத சக்திகள் என்னை தாக்க வந்தாங்க, எனக்கு கொலை மிரட்டல் இருக்குது அப்படின்னு ஒரு வதந்தியா இல்லது நிகழ்வா அப்படின்னு தெரியல, எப்படி பார்க்குறீங்க?
அவருடைய இந்த குற்றச்சாட்டு அப்படின்றதுக்கு எந்த முகாந்திரம் இருக்கு அப்படின்ற அடிப்படையில தான் முதல்ல வந்து நம்ம போகணும். இப்போ இவர் வந்து இந்த மாதிரி பரபரப்பாக அதுலேயும் உள்ளுக்குள்ள தெரிஞ்ச நண்பர்கள் அந்த மாதிரிலாம் சொல்லாமல் ஒரு மேடையில், ஒரு சைவ மாநாடு நடக்கக்கூடிய ஒரு மேடையில், அதை தாண்டி ப்ரெஸ் மீட்டில் அந்த மாதிரி வந்து சொல்கிறார். அப்போ அவருக்கு பின்னாடி யார் இருக்காங்க? அது உண்மையாக இருக்கிற பட்சத்தில் பிரச்சனை இல்லை. இப்போது காவல்துறையிலேருந்து அங்கே என்ன நடந்தது அப்படின்றத நமக்கு வெட்ட வெளிச்சமாக காட்டிட்டாங்க. ஒரு காலத்தில் ஊடகம் அப்படின்றது ஒன்றும் இருக்காது, கையில் ஒரு அறிவியல் சாதனம் இருக்காது. அப்போ நீங்கள் என்ன வேணாலும் உருட்டு உருட்டுன்னு உருட்டிகிட்டு இருந்தீங்க. இப்போது எல்லாமே அடுத்த வினாடி நமக்கு எல்லாருக்குமே தெரியுது. இந்த சூழலில் இவர் இப்படி ஒரு விபத்து வந்து என்ன செய்ய வந்தாங்க, அதுலேயும் கொலைக்கான ஒரு முயற்சி தான் அது, அதுலேயும் வந்தவங்க யார், அதுவே அவ்வளோ வேகமாக வந்தது அப்படின்னு சொல்லும்போது அதில் வந்தவங்க யார் அப்படின்றதையும் அவர் வந்து குறிப்பிட்டு சொல்கிறார். அவர் வந்து சிறுபான்மை சமூகத்தை சார்ந்தவங்க, அந்த மதத்தை வந்து பின்பற்றக்கூடியவங்க அப்படின்னு சொல்லுவதன் வழியாக அப்போ யாருக்கோ இவர் வந்து ஃபேவராக இருக்கிறாரு. இப்படிதான் வந்து நம்மளால புரிஞ்சுக்க முடியும்.
அதுலேயும் இன்னைக்கு ஊடகத்தில் வந்து அவரை ட்ரோல் பண்ணாத ஆட்களே இருக்க மாட்டாங்க போல இருக்கு. அவருடைய பதவி என்ன, அவர் இருக்கக்கூடிய தகுதி என்ன, அதை எல்லாத்தையும் விட்டுட்டு இந்த அளவுக்கு அவர் அடி வாங்குறாருன்னா அப்போது இந்த அடியே பரவாயில்ல அந்த அடிக்கு அப்படின்ற மாதிரி தானே வந்திருக்கணும். அப்போ அந்த அடியை யார் கொடுக்குறாங்க? இந்த மாதிரி ஒரு அவதூறு பரப்பலை அப்படின்னா அவருக்கு வேற மாதிரியான ஒரு சிக்கல் இருக்கும் போல இருக்கு அப்படின்னு தான் நான் புரிஞ்சுக்கிறேன். ஏன்னா இதுக்கு முன்னாடி நாடாளுமன்ற கட்டடம் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ வந்துட்டு ஆதீனங்கள்லாம் வந்து போய் செங்கோலை கொடுக்குறேன், அந்த செங்கோல் வந்து மதம் சார்ந்த செங்கோல் கிடையாது, அது வந்து அரசனுடைய ஒரு அடையாளம் அப்படின்லாம் சொல்லி எல்லாம் கொடுத்தாங்க. அப்படி வந்து பாராட்டப்பட்ட அந்த ஆதீனகர்த்தாக்கள் அயோத்தி ராமன் கோவில் திறப்பு விழாவின் பொழுது என்ன ஆனார்கள்? கூப்பிட்டாங்களா? இல்லை கூப்பிட்டு இவங்க போலையா? இல்லை கூப்பிடவே இல்லையா? வேணான்ட்டாங்களா? எதுவுமே வந்து வெட்ட வெளிச்சத்துக்கு வரல. அப்போ இவர்களை தங்களுக்கான பகடைக்காய்களாக பயன்படுத்துவதற்கு யாரோ சிலர் முயற்சிக்கின்றார்கள். ஒன்று அப்படி இருக்கணும். அப்படி இல்லாட்டி இவர் ஏற்கனவே சில பேர் என்னை வந்து கொலை செய்யறதுக்கு தயாரா இருக்கிறாங்க அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்காரு. யாருன்னா அவங்க சுத்து வட்டாரத்திலேயே குத்தகை எடுக்கிறவங்க இந்த மாதிரியான ஒரு குற்றச்சாட்டை வச்சிருக்காங்க. எனக்கு என்ன தோணுதுன்னா, ரொம்ப படிச்சவங்க பைத்தியமாயிடுவாங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி இங்க ஏதோ ஒன்று நடந்திருக்கு அப்படின்னு தான் நான் புரிஞ்சுக்கிறேன். அப்போ இவருக்கு வந்து நம்முடைய தமிழ்நாட்டினுடைய அரசு எல்லாரையும் வந்து சமமாக மதித்து அவர்களுக்கான நலத்திட்டங்களை கொடுக்குற மாதிரி இவரை வந்து ஒரு நல்ல மருத்துவமனையில கொண்டு போய் இவருக்கான ஒரு சிகிச்சையை செய்யணும் அப்படின்னு தான் நான் ரொம்ப தாழ்மையோட கேட்டுக்கிறேன். ஏன்னா உடல் நலம் பாதிக்கப்பட்டது மட்டும்தான் நமக்கு வெளிப்படையாக தெரியும், உள்ளுக்குள்ள பாதிக்கப்பட்டது நமக்கு வெளிப்படையாக தெரியாது. இந்த மாதிரி பேசுவதன் வழியாகத்தான் நம்ம தெரிஞ்சுக்க முடியும். அந்த சிசிடிவி காட்சியில நல்லா தெரியுது, இவங்க ஆதீனம் வந்திருக்கக்கூடிய அந்த கார் தான் அவ்வளோ வேகமாக வந்து வருது. சாதாரணமாக நேராக போகக்கூடிய ஒரு சாலைகளில் அவங்க வேணால் வேகமாக வரலாம், ஒரு சாலையிலேருந்து வளைஞ்சு வர்றவங்க கொஞ்சம் பார்த்து நிதானத்தோட தான் வரணும். ஆனால் இங்கே என்ன நடக்குது, நேர் சாலையில் வரக்கூடியவங்க ஒரு பேரிகேடு இருக்குது அப்படின்னால அவங்க கொஞ்சம் பொறுமையாக வந்துக்கிட்டு இருக்கிறாங்க. இவங்க வளைஞ்சி வர்றவங்க ஒரு பகுதியிலேருந்து இன்னொரு பகுதிக்கு வந்து கடக்கிற மாதிரி கிராஸ் பண்ணுற மாதிரி வர்றவங்க அந்த வேகத்தில் வந்துட்டு கடைசியில் எப்படி மாற்றி கொடுத்துட்டாங்க அப்படின்னு சொன்னால், ஒரு சிறுபான்மை சமூகத்தை சார்ந்தவங்க எங்களை கொலை பண்ணுறதுக்காக வந்துட்டாங்க.
இல்லை, இந்த இடம் வந்து ஆதீனம் இப்படி பேச காரணம் என்ன? அதாவது இன்றைய சூழலில் இந்திய அரசியல் எடுத்தோன்னா மதமும் சாதியும் ஒரு அரசியலில் வந்து மேலே ஓங்கின்னு இருக்குது. இன்றைக்கி ஆன்மீகமும் உள்ளே வருதாங்க. ஆன்மீகவாதிகளும் அரசியல் பேச ஆரம்பிச்சிருக்காங்க. சைவ மாநாட்டு மேடையில் ஒரு ஆதீனர் வந்து ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறாரு. பல அரசியல் பிரமுகங்கள் இருக்காங்க அங்கே, குறிப்பாக பல பதவிகள், பெரிய பதவிகள் இருக்கிறவங்க தான் இருக்காங்க. ஒரு ஆதீனத்தை என்னை கொல்ல வர முயற்சி நடக்குது, எனக்கு கொலை முயற்சி இருக்குது, என்னை கொல்ல வந்தாங்க அப்படின்னு ஒரு குற்றம் சாட்டிட்டு ஒரு ஒரு சைகையில் இந்த மதத்தை சேர்ந்தவங்க அப்படின்ற ஒரு பார்வையை வைக்கிறாரு. ஏன் அந்த அந்த மனப்பான்கு எப்படி வந்ததுங்க?
அது அங்க இருக்கக்கூடிய மேடையினுடைய தன்மை. அந்த மேடை யாருக்கான மேடை, யார் அமைத்த மேடை, அந்த மேடையை அமைத்த அந்த தலைவர் யார், அவர் எந்த கட்சியை சார்ந்தவர், இதை நீங்க பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரிஞ்சிடும். அது வந்து ஒரு தனியார் கல்லூரி. அந்த நபர் யார் அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே பரவலாக தெரியும். அவர் இப்போ எந்த கட்சியோட கூட்டணியில இருந்து நாடாளுமன்ற தேர்தலை சந்திச்சார்? பாஜகவில் கூட்டணியில இருந்து நாடாளுமன்ற தேர்தலை சந்திச்சிருக்கார். அப்போ அவர்களுடைய மேடைகள்ல இந்த மாதிரி பேசுவது என்பது இயல்பு. இப்படி பேசலை அப்படின்னா தான் ஐயோ இவங்களுக்கு ஏதோ ஆயிடுச்சோ அப்படின்னு நம்ம பார்க்கணும். இந்த மாதிரியான ஒரு குற்றச்சாட்டை திராவிட கட்சி மேடைகளில் உங்களால கேட்க முடியுமா? இப்படி யாராவது பேசுவாங்களா? அந்த மாதிரி பேசும்போதே உடனடியாக என்ன நடக்கும்? ஐயா இப்படியெல்லாம் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி உடனடியாக அவங்கள வந்து உட்கார வச்சிருவாங்க. இல்லை வேற மாதிரியான ஏதாவது ஒரு நடவடிக்கை எடுக்கப்படும். ஆனால் இவ்வளோ பேர் இருக்கக்கூடிய ஒரு இடத்துல அங்க வந்து சைவ சமயத்துக்கான மாநாடு அப்படின்னு சொன்னா அவங்க வந்து மனிதாபிமானத்தை விட்டவர்களா? மனிதாபிமானம் இல்லாம தான் அங்க வந்து உட்கார்ந்து இருக்கிறாங்களா? அப்ப சக மனிதர்கள் மீது அவங்களுக்கு எந்த இரக்கமும் இருக்காதா? எனக்கு என்ன கேள்வின்னா, மதுரையில சித்திரை திருவிழா நடந்துட்டு இருக்கு. அங்க மீனாட்சி அம்மன் கோவிலுடைய விழா வந்து ரொம்ப பிரசித்தம். மீனாட்சி அம்மனே மசூதி, அதாவது பள்ளிவாசல் இருக்கக்கூடிய தெருக்கள் வழியாக வலம் வந்துட்டு இருக்கிறாங்க. அப்போ மீனாட்சியை விட நீங்க பெரியவங்களா? அந்த மீனாட்சியினுடைய பவனி வரும் பொழுது அங்க பள்ளிவாசல்ல இருக்கக்கூடிய சகோதரர்கள் என்ன பண்றாங்கன்னா எல்லாருக்கும் ரோஸ் மில்க் கொடுத்து அந்த நிகழ்ச்சியை வந்து கொண்டாடிட்டு இருக்கிறாங்க. அப்போ அங்க மீனாட்சி அம்மனுடைய மாலை அங்க இருக்கக்கூடிய இஸ்லாமிய சகோதரருடைய கழுத்துல போடப்படுது. ஏன் போட்டாங்க? அவங்க ரெண்டு பேரும் ஏதாவது பணம் வாங்கிட்டாங்களா? இல்ல இது இன்னைக்கு தான் நடந்திருக்கா? அப்படின்னா இது காலம் காலமாக நடக்கக்கூடிய ஒரு நடைமுறை. அப்போ கடவுளாகிய மீனாட்சி அம்மனே தன்னுடைய பிள்ளைகளை எந்த பாரபட்சமும் இல்லாம நடத்தும் பொழுது இவருக்கு என்ன பிரச்சனை? அப்போ இவர் எங்க நிக்கிறாரோ அந்த மேடையினுடைய சாயத்தை இவர் பூசிக்கிட்டு நிற்கிறார் அப்படின்னு தான் நான் புரிஞ்சுக்கிறேன். ஒருவேளை இவர் இதை பேசாம இருந்திருந்தாருன்னா இவருக்கு நிச்சயமாக கொலை மிரட்டல் வந்திருக்கும்.
இந்த காலகட்டம் ஒரு டிஜிட்டல் உலகம். இன்றைக்கு அந்த குற்றம் சாட்ட அந்த மேடைக்கு ஒரு ஒரு அறவர் எடுத்துக்கலாம். கள்ளக்குறிச்சி காவல் நிலையத்திலிருந்து அது அந்த வீடியோவை வெளியிட்டிருக்காங்க. இது யதார்த்தமாக நடந்த நிகழ்வு தான் அப்படின்னு அந்த பதிவும் கொடுத்துருக்காங்க. இதுவே அந்த வீடியோ காவல்துறை கிடைக்கல அப்படின்றத இது உண்மையாக தானே நிரூபிக்கப்பட்டிருக்கும். இது எப்படி பார்க்குறது? அது
இப்போ இதே பகுதி ஒருவேளை வடக்கு மாநிலங்கள்ல இந்த மாதிரி ஏதாவது ஒண்ணு நடந்திருந்ததுன்னா அவ்வளவுதான், அங்க கதையே வேற. அங்க சாதாரணமா ஏதோ ஒரு கறி வச்சிருந்ததுக்கே வந்து மாட்டுக்கறி வச்சிருந்தாங்க அப்படின்னு சொல்லி அடிச்சே வந்து சிறுபான்மை சமூகத்தை சார்ந்த ஒரு சகோதரரை கொன்னுட்டாங்க. இதுதான் அங்க இருக்கக்கூடிய நடைமுறை. அப்போ அங்க இந்த மாதிரி ஒரு வதந்தியை இவர் பரப்பி இருந்தார், என்ன நடந்திருக்கும்? எனக்கு என்ன கஷ்டம் அப்படின்னா, எல்லா சமயங்களும் அன்பைத்தான் சொல்லி கொடுக்குது, அன்பை தவிர வேற எதுவுமே இல்லை. ஆனால் அன்பை போதிக்கக்கூடியவர்களாக வந்திருக்கக்கூடிய ஆன்மீகவாதிகள் ஒருத்தர் வந்து முதல்வராக இருக்கிறாரு, இன்னொருத்தர் வந்து இந்த மாதிரி வதந்தி பரப்புறவராக இருக்காரு. முதல்வராக இருந்துக்கிட்டு எல்லாருக்கும் வந்து ஒரு தலைவராக நடந்துக்காம ஒரு குறிப்பிட்ட சிறுபான்மை சமூகத்தினருடைய எதிரியாக இருந்து புல்டோசர் கலாச்சாரம் அப்படின்ற ஒரு கலாச்சாரத்தை உருவாக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த பக்கம் என்னடான்னா, நம்ம வந்து திராவிட மண், பெரியார் மண், நம்ம பூமி வந்துட்டு மத நல்லிணக்கத்தோடு செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. நமக்கு பக்கத்து வீட்டில் இருக்கக்கூடிய சகோதரர்கள் வந்து அவங்களுடைய ரம்ஜானுக்கு நமக்கு வந்து பிரியாணி கொடுக்கறதும், நம்முடைய தீபாவளிக்கு நாம அவர்களுக்கு பலகாரம் கொடுக்கறதும் இப்படித்தான் இருக்கு இந்த மண் அப்படின்னு பெருமை பேசுற இந்த இடத்துல எங்கேயாவது ஒரு மூலையில ஒரு தாமரை மலர்ந்துடாதா அப்படின்றதுதான் மேலிடத்தினுடைய ஒரு எதிர்பார்ப்பு. அதுக்கு இவங்க எல்லாரையும் கையில துணைக்கு வந்து இழுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. இல்லாட்டி இதை சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. இப்போ நீங்க சொன்னது போல அப்படி ஒரு சிசிடிவி காட்சி கிடைக்கல, இல்லை ஏதோ அந்த சிசிடிவி பழுதா இருந்தது நமக்கு தெரியல அப்படின்னா என்ன ஆயிருக்கும் யோசிச்சு பாருங்க. இன்னைக்கே என்ன பேச்சு, எங்கேயாவது ஏதாவது ஒரு அசம்பாவிதம் நடந்துருச்சுன்னா உடனடியாக அந்த குற்றச்சாட்டு வந்து இஸ்லாமிய சமூகத்தின் மீது ரொம்ப சாதாரணமாக எடுத்து சொல்லிடுறாங்க. ஆனா இந்த மரபுல வந்திருக்கக்கூடிய இதுக்கு முன்னாடி இருந்த ஆதீனகர்த்தாக்கள் எப்படி இருந்தாங்க நினைச்சு பார்க்கறதுக்கே ரொம்ப வியப்பா இருக்கு. ஏன்னா அவரும் நாகூர் அனீஃபா அவர்களும் நண்பர்களாக இருந்திருக்கிறாங்க. எப்படி நடக்கும்? அப்ப அவரும் மனிதர் நானும் மனிதர் அப்படின்னு நினைச்சா தானே அது வந்து நடக்கும். இல்ல அவர் வந்து சிறுபான்மை சமூகத்தை சார்ந்தவர், நான் வந்து சைவ சமயத்தை சார்ந்தவன் அப்படின்னு இதுக்கு முன்னாடி இருந்த ஆதீனம் நினைச்சிருந்தாருன்னா அவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு இணக்கமான உறவு வந்து ஏற்பட்டிருக்குமா? அவங்க ரெண்டு பேரும் நண்பர்களாக இருந்ததை நம்ம எல்லா செய்தி ஊடகங்கள்லையும் பார்த்தோம், நிஜத்துலையும் அங்க இருந்தவங்க நிஜத்துலையும் பார்த்துருப்பாங்க. ஆனா அந்த மரபுல இந்த மாதிரி ஒருத்தர் வந்திருக்கிறது அப்படின்றது ரொம்ப பெரிய ஒரு அவமானம். இதை ஏன் நம்ம பார்க்குற மாதிரியான சூழல் வந்திருக்கு அப்படின்னா, பேய்கள் ஆட்சி செய்தால் பிணம் தின்னும் சாத்திரம் தான் நடைமுறைக்கு வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இன்னைக்கு இப்போ அதாவது இந்த பாசிசம்னு சொல்றோம் இல்லையா, அதை மட்டுமே அறுவடை செய்யணும்னு நினைக்கக்கூடிய ஆட்சி இருக்கிறதுனால மத்தியில ஒன்றியத்துல அதனுடைய தொடர்ச்சியாகத்தான் இதை வந்து நம்ம பார்க்குறோம். இதே நிகழ்ச்சி வேற எங்க நடந்திருந்தாலும் இந்த மாதிரியான ஒரு வதந்தியை அவரால் பரப்பி இருக்கவே முடியாது அப்படின்றது தான் என்னுடைய கருத்து.
இது போல் ஆன்மீகத்தில் இருந்த ஆதீனங்கள் வந்து ஒரு மாற்று அரசியலை நோக்கி வராங்களா? ஆன்மீகத்திலிருந்து அரசியல் நோக்கி வராங்களா? உதாரணத்துக்கு நம்ம உத்தரப்பிரதேசத்துக்கெலாம் இன்றைக்கி வந்து யோகி ஆதித்யநாத் ஒரு முதலமைச்சராக இருக்கார். அதுபோல் எல்லா மாநிலங்களிலும் ஆதீனங்கள் வந்து தன் கையில் எடுக்கணும், ஆட்சியை தன் கையில் எடுக்கணும்னு ஒரு எண்ணத்தில் வராங்களா அரசியல் பேச?
அரசியலுக்கு வரணும் அப்படின்னா ஆன்மீகத்தை விடுங்க, ஆன்மீகத்துல இருக்கணும் அப்படின்னா அரசியலை விடுங்க.
இல்லை, இன்றைக்கி யோகி ஆதித்யநாத் இருக்கார் இல்லையா, அதுபோல் தமிழ்நாட்டையும் பார்க்கணுன்னு ஆசைப்பட்றாங்களா?
யார் ஆசைப்படுறாங்க?
மதுரை ஆணையத்தில் கேட்குறேன்.
யார் ஆசைப்படுறாங்க அப்படின்னா ஒன்றியத்துல இருக்கக்கூடியவங்க வேணா ஆசைப்படலாம். அப்போ எதுக்காக ஆசைப்படுறாங்க அப்படின்னா இந்த இந்திய தேசம் முழுக்க இந்துக்களினுடைய தேசமாக மாற்ற வேண்டும் அப்படின்றதுக்கான ஒரு நிலைப்பாடா இருக்கலாம். அப்போ இந்துக்களினுடைய தேசம் அப்படின்னா யார் இந்துக்கள்? இப்போ அவங்க அந்த மாநாட்டுக்கு பேர் வந்து இந்து மாநாடு நடத்தலை, அது சைவ மாநாடுன்னு நடக்குது, சைவ சமய மாநாடு. அப்போ இது திருமாலை வழிபடக்கூடிய நாமம், திருமண்னு சொல்றாங்க இல்லையா, அந்த நாமம் போட்டிருக்கிறவங்க முதல்ல இந்த இடத்துக்கு வருவாங்களா? அப்போ நீங்க எந்த மாதிரியான நாட்டை உருவாக்க போறீங்க? நீங்க சொல்லக்கூடிய அந்த இந்து அப்படின்ற சொல்லுக்குள்ள எல்லாருமே அடக்கம் அப்படின்னா அப்புறம் ஏன் திரௌபதி அம்மன் கோவிலுக்குள்ள ஒடுக்கப்பட்ட மக்களால உள்ள போகவே முடியல? ஏன் அந்த பிரச்சனை வந்துகிட்டே இருக்கு? அப்போ இவங்களுடைய நோக்கம் என்னன்னா, எங்க பார்த்தாலும் ஒருத்தன் ஒருத்தன் அடிச்சுக்கிட்டு இருக்கணும். இவங்க பாட்டுக்கு நாட்டை சாதாரணமா எல்லாருக்கும் தனியார் மயமாக்கிட்டு தனியாருக்கு தாராவாத்து கொடுத்துட்டு இவங்க பாட்டுக்கு போயிடணும். இந்த அஜெண்டாக்காக தான் இவங்க எல்லாரும் வேலை செய்யறாங்க. அப்படி வேலை செய்யாட்டி இவர்கள் பல நேரங்கள் மிரட்டப்படுகிறார்கள் அப்படின்னு தான் நான் புரிஞ்சுக்கிறேன். அதனால இந்த சிசிடிவி காட்சி மட்டும் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், இந்நேரம் என்ன நடந்திருக்கும் அப்படின்றத நம்மளால நினைச்சே பார்க்க முடியல. என்னதான் இது திராவிட மண்ணாக இருந்தாலும் ஒருத்தருடைய வெறியை வந்து தூண்டி அந்த வெறியினுடைய ஒரு அறுவடையாக வாக்குகளை அறுவடை செய்ய வேண்டும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அது நிச்சயமாக இந்த மண்ணில் நடக்காது. அதனால இன்னும் கூட நம்ம வந்து இந்த மாதிரியான வதந்திகள் வரும் பொழுது இன்னும் கூட கவனத்தோடு செயல்பட வேண்டிய அவசியமும் கட்டாயமும் நமக்கு ஏற்பட்டிருக்கு அப்படின்னு தான் நான் புரிஞ்சுக்கிறேன். அதனால இவங்கெல்லாம் வந்து அரசியலுக்கு வர வேண்டிய அவசியம் என்ன? நீங்க அரசியலுக்கு வர்றீங்க அப்படின்னா, அரசியலுடைய பொறுப்புகளுக்கு வர்றீங்க அப்படின்னா, அப்போ நீங்க வந்து பற்றற்று இருக்கிறோம் அப்படின்னு சொல்றீங்க இல்லையா, அதுக்கும் இதுக்கும் தொடர்பு இருக்கா? அப்போ பற்றற்ற நிலை அப்படின்றதுக்கு என்ன விளக்கம் கொடுக்க போறீங்க? ஒண்ணு, பற்றற்ற நிலையில இருங்க, இல்ல வந்து நான் எல்லாருக்கும் எல்லாத்தையும் கொடுக்கணும் அப்படின்றதுக்காக நான் அந்த இதையும் அதிகாரத்தையும் ஆட்சியையும் நான் என்னுடைய கைக்குள்ள வச்சுக்க போறேன் அப்படின்னு நினைச்சு பாருங்க. அப்போ அதுலயும் அறகுறை இதுலயும் அறகுறைன்னா இது எப்படின்னு எனக்கு புரியல.
இல்லை, இவர்களுக்கெல்லாம் வந்து திணிக்கப்படுதா?
ஏன்னா
ஆன்மீகம் பேசாத அரசியல் பேசிட்டு இருக்க ஆதீனங்களுக்கு ஒரு அழுத்தம் திணிக்கப்படுதா அப்படின்னு பார்க்கலாமா?
அதுதான் நிச்சயமாக உண்டு. ஏன்னா இந்த செங்கோல் கொடுப்பதாகட்டும், அல்லது வேற எதுக்காவது வந்து இவங்களை கூப்பிட்டு பயன்படுத்திக்கிறதாகட்டும், திடீர்னு வந்து ஒன்றியத்திலிருந்து யாராவது வராங்க அப்படின்னு சொன்னா அவங்களுக்கு வரவேற்பு கொடுக்கறதுக்காக இவங்க வெளியில வந்து நிற்கிறாங்க இல்லையா? இதை விட ஒரு கேவலம் இருக்க முடியுமா? இதை வந்து நீங்க காஞ்சி மடத்துல இந்த மாதிரியான ஒரு நிகழ்ச்சியை பார்க்க முடியுமா? அப்ப அங்க யார் இருக்காங்க? அப்ப அங்க இருக்கக்கூடிய சாமியார்களுக்கும் இங்க இருக்கக்கூடிய சாமியார்களுக்கும் என்ன வித்தியாசம்? ரெண்டு பேருமே இந்துக்கள் தானே. அப்ப அவங்கள மட்டும் நீங்க போய் பார்க்க வேண்டியதா இருக்கு, இவங்கள மட்டும் வரவழைச்சு பார்க்க வேண்டியதா இருக்கு அப்படின்னா அப்போ என்ன ஓடுது இதுக்குள்ள? அப்போ இதுவே வந்து ஒரு பெரிய அரசியல் அப்படின்றது என்னைக்கு இந்த மக்களுக்கு புரிய போகுதுன்னு எனக்கு தெரியல. இப்படி வந்து ஒரு அரசியலை இன்னைக்கு ஓட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. இதுக்கு முன்னாடி இருந்த காலத்துல அரசியலை வந்து தன்னுடைய வசப்படுத்தி இவங்க காரியம் சாதிச்சுட்டு இருந்தாங்க. யாரு அப்படின்னு சொன்னா அவாள் அப்படின்னு சொல்லிடுவாங்க. அந்த ஒரு வார்த்தையில எல்லாமே விளங்கிடும். ஆனா இன்னைக்கு அரசியல்ல இருக்கிறவங்க இந்த மாதிரி சாமானிய மக்களை, அதுலயும் இந்த மாதிரி ஒரு ஆதீனம் அப்படின்ற ஒரு பதவியில இருக்கக்கூடிய, ஒரு தகுதியில இருக்கக்கூடிய ஒரு மக்களை இந்த அளவுக்கு தனக்கான ஒரு அரசியலாக மாத்தி வச்சிருக்கிறது அப்படின்றது ரொம்ப பெரிய ஒரு அவமானம். இதை எல்லாரும் வந்து புரிஞ்சுக்கணும் அப்படின்றதுதான் நம்முடைய ஒரு வேண்டுகோளாவே இருக்கு. அதனால இதுக்கு மேலேயும் இதை தொடர விட்டோம் அப்படின்னு சொன்னா ரொம்ப கஷ்டம்தான். இப்போ இந்த பிரச்சனை வந்ததுக்கு அப்புறமா சில அமைப்புகள் வந்து உள்ள வந்து குதிக்குது. இவரெல்லாம் ஆதீனமாகறதுக்கு நாங்கெல்லாம் எவ்வளோ உறுதுணையா இருந்தோம் தெரியுமா? இதுக்கு முன்னாடி நித்யானந்தர் அவர் வந்து ஆதீனமா இருந்தப்போ அவரை அங்கிருந்து அனுப்புறதுக்காக நாங்க எவ்வளோ போராட்டம் நடத்தினோம் தெரியுமா? அப்படியெல்லாம் சொல்லிட்டு கடைசியா இவர் வந்து இந்த இடத்துக்கு இருப்பதற்கான தகுதிக்கு உரியவர் அல்லர், இவரை வந்து தூக்கிடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ இது யாருடைய அஜெண்டா? அப்போ இவங்களுக்கு வந்து சரி சரின்னு தலையாட்டிக்கிட்டு இருந்தா அவங்கள ஒரு மாதிரி, இல்லை இதை வந்து நாங்கள் சரியா ஒத்துக்க மாட்டோம் அப்படின்னு சொன்னா அவங்கள வேற மாதிரி அப்படியே பேக் ஃபயர்னும் இல்லையா, அந்த மாதிரியான சூழல் தான் போயிட்டு இருக்கு. ஒருவேளை அந்த அதிகாரத்துக்கு பயந்து தான், அந்த அச்சுறுத்தலுக்கு பயந்து தான் இவர் இப்படி பேசினாரா, இல்லை இவருக்கு உள்ளுக்குள்ளேயே அந்த மாதிரியான ஒரு உணர்வு ஊறி போயிருக்கா அப்படின்றது இனிமேல் தான் வெளிச்சத்துக்கு வர தெரியும். ஏன்னா ஆதீனத்துல இருக்கிறவங்க எல்லாம் எப்படி இருக்கிறாங்க அப்படின்றத சில பேர் வந்து நான் ரகசிய வீடியோ வச்சிருக்கிறேன்றாங்க. அப்போ ஆதீனத்துல இருக்கிறவங்க தூய்மையானவர்களாக இல்லையா அப்படின்னா தமிழ்நாட்டுல அந்த மாதிரி இல்லையா? இந்த மாதிரியான ஒரு அடுத்தடுத்த கேள்விகளை கொண்டு வந்து தமிழ்நாட்டினுடைய சட்ட ஒழுங்கு பிரச்சனை, தமிழ்நாட்டினுடைய கல்விக்கான பிரச்சனை, இதை வந்து ஒரு சிக்கலுக்கு உட்படுத்த வேண்டும் என தமிழ்நாடு அப்படின்றது எந்த வட்டத்துக்குள்ளேயும் சிக்காம, எந்த வளையத்துக்குள்ளேயும் சிக்காம அது பாட்டுக்கு சுதந்திரமா இருக்கே அப்படின்றது தான் ஒன்றியத்தினுடைய மிகப்பெரிய கவலை. அந்த கவலையிலிருந்து தன்னை நீக்கிக் கொள்வதற்காகத்தான் இந்த மாதிரி திடீர்னு இவங்க ஒரு வதந்தியை கலப்புறாங்க. கடைசியில் அது வதந்தின்னு தெரிஞ்ச உடனே அதை விட்டுட்டு அடுத்ததுக்கு போயிடுவாங்களே தவிர, இப்படி ஒன்று பண்ணிட்டோமே, இதுக்கு குறைந்தபட்சம் ஒரு மன்னிப்பு கேட்போம், அந்த மாதிரி எதுவுமே இருக்காது. ஏன்னா இதுக்கு முன்னாடி இருந்த பாஜகவினுடைய தலைவர் எப்படிப்பட்ட நிலைப்பாட்டை எடுத்தார் அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதுலேயும் அவர் அந்த சாட்டையெல்லாம் அடிச்சுக்கிட்டார் பாருங்க, அதை விட ஒரு அற்புதமான நடிப்பு வேற எங்கேயுமே பார்த்ததில்லை அப்படின்னு திரையுலகமே பார்த்து வியந்ததுன்னா பார்த்துக்கோங்களேன். அதனால இவர்களுக்கு இது ஒரு நோக்கம், இதை எப்படியாவது நிறைவேற்றணும், இங்க எப்படியாவது வந்து இந்து தேசம் அப்படின்றத கொண்டு வரணும் அப்படின்றதுக்காக யாரையோ வந்து எழுப்பி எழுப்பி பார்க்குறாங்க. இப்போ நடிகர் rajinikanthனுடைய நிலைமை என்ன? அவர் பாவம் ஏதோ அக்காடான்னு நடிச்சோமா அதோட போனோமான்னு இருக்கிறத விட்டுட்டு இன்னைக்கு அவரும் அரசியல் பேச வேண்டிய ஒரு சூழலுக்கு தள்ளப்பட்டிருக்கார். அவருக்கு முதல்ல அரசியல்னா என்னன்னு தெரியுமா? அதையாவது நீங்க யோசிச்சு பாருங்களேன். அவர் இது வரைக்கும் சூப்பர் ஸ்டார் ஆனதுக்கு அப்புறமா, அதுக்கு முன்னாடி நடிச்சது, இப்போ நடிக்கிறது, இது வரைக்கும் அவருக்கு அரசியல்னா என்ன புரிதல் இருக்குன்னு நீங்களே சொல்லுங்களேன். மனசாட்சியோட பார்த்தோம்னா அவருக்கும் அரசியலுக்கும் எந்த தொடர்பும் இல்லை. ஆனால் அவர் ஒரு பிரபலமான நட்சத்திரமா இருக்கிறாரு, அவருக்கு நிறைய ஓட்டுகள் வரும், அதனால அவரை வந்து அரசியல்ல களமிறக்குவோம் அப்படின்னு நினைச்சு கடைசியில் அவர் என்ன பண்ணிட்டாருன்னா, as I am suffering from fever அப்படின்ற மாதிரி ஒரு விடுப்பு கடிதம் கொடுத்துட்டு, இனிமேல் வந்து எனக்கு அரசியல் சரிப்படாதுங்க, எனக்கு உடம்பு வேற சரியில்லைங்க அப்படின்னு சொல்லி பின்வாங்கினது தான் பார்த்தோம். ஆனால் அவரையே சில நேரம் இதை பேசுங்க, நீட்டை பத்தி பேசுங்க, இந்த மாதிரி என்னை யாருடா பிடிச்சி உள்ள தள்ளி விட்டாங்கன்னு வடிவேலு கேட்குற மாதிரி.
இல்லை, 2 நாள் முன்னாடி கூட இந்தியாண்மை பற்றி பேசியிருக்கான், இளைஞர்கள் சீரழிகிறாங்க அப்படின்ற ஒரு வார்த்தையும் சொல்லியிருந்தார்.
ம் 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 அதுலயும் அவங்க மொபைல் பார்க்கறதுனால எல்லாமே பாரத தேசத்தினுடைய கலாச்சாரமே போயிடுச்சு அப்படின்னு.
ஆமாம்
இதெல்லாம் எப்படி வந்து நம்ம எடுத்துக்கிறது? அப்போ அந்த மொபைல் இல்லாட்டி இவருடைய படத்தை நம்மளால பார்க்க முடியுமா? நேரில் போய் நம்ம தேட்டரில் பார்க்குறோம், அது ஒரு வகை. அந்த தேட்டரில் அந்த படம் முடிச்சதுக்கு அப்புறமா நம்முடைய மொபைல்கள்லையும் வருது, இல்லை பல நேரங்களில் அதற்கான விளம்பரங்கள் எல்லாமே வருது. இது ஒரு பக்கம். இதை தாண்டி இன்னைக்கு எவ்வளவு செய்திகள் பாடம் சார்ந்து, அடுத்தது ஏதாவது தேர்வுகள் சார்ந்து எவ்வளவு செய்திகள் நமக்கு மொபைல்குள்ள.
ஆமாம், இன்றைக்கி அந்த மொபைல் இருக்கிறதோடு தான் ஆதீனம் சொன்ன பொய் வந்து சீக்கிரமாக வெட்ட வெளிச்சம் ஆச்சு இல்லையா?
ஆமா, அதனால இவங்க வந்துட்டு ஒரு சார்பா இருந்து அங்க என்ன சொல்லி கொடுக்குறாங்களோ, இப்ப தவெகவினுடைய தலைவர் எவ்வளோ அழகா, எவ்வளோ எத்தனை பக்கம் வேணாலும் கொடுங்க, உட்கார்ந்து மனுஷன் அசராம மனப்பாடம் பண்ணிட்டு வந்து பேசுறாரு இல்லையா?
2 நிமிஷம் பேசுவார் இல்லையா?
அவ்வளவு நேரம் அந்த மாநாட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா எவ்வளோ நேரம் பாருங்க, அவ்வளோ நேரம் அவர் எத்தனை நாள் மனப்பாடம் பண்ணார் அப்படின்றது தெரியல. நம்ம பிள்ளைங்க கூட ரொம்ப கஷ்டப்படுறாங்க, ஐயோ படிக்கிறேன் மேடம், எக்ஸாம் ஹாலுக்கு வந்தால் மறந்து போயிடுதுன்னு.
நடிகர் விஜய் அவர்களினுடைய அந்த ஞாபக சக்தி இவங்களுக்கு இருந்தா எங்கேயோ போயிருப்பாங்க அப்படின்னு தான் நம்ம பார்க்குறோம். அப்போ அவருக்கும் என்ன பேசணும்னு எழுதி கொடுக்கப்படுது, இவருக்கும் எதை பத்தி பேசணும் அப்படின்னு சொல்லி கொடுக்கப்படுது. அதனால தொடர்ச்சியாக இந்த மாதிரி மக்களுக்கு யாரெல்லாம் வந்து செல்வாக்கு மிக்க நபர்களாக இருக்கிறாங்களோ அவங்கள எல்லாம் வந்து விட்டு விட்டு பார்க்குறாங்க. காலை விட்டு.
பிரபலங்களை முன்னு நிறுத்துறாங்க இல்லையா?
ஆமா, பிரபலங்கள்லாம் எங்களுக்கான ஆட்கள் அப்படின்னு சொல்லி முன்னிறுத்துறாங்க. பிரபலங்களை முன்னிறுத்துறது அப்படின்றது வேற. அதனால அவர்களுடைய வளர்ச்சியோ அவர்களினுடைய ஏதாவது ஒரு பயனோ அப்படின்னு கேட்டா ஒன்றும் இல்லை. இவர்களுக்கு இவர்களினுடைய வலிமையை காட்டுவதற்காகத்தான் அவங்க எல்லாம் எங்காளுங்க, எங்க இது, அதாவது எங்களுடைய நிறம், அந்த காவி நிறத்தை வந்து பூசிக்கிட்டு வராங்க அப்படின்னு சொல்லி தனக்கான ஒரு ஆதரவாளர்களை தான் அவங்க வந்து திரட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனா இது வந்து மக்கள்கிட்ட நிச்சயமாக எடுபடவே எடுபடாது. அப்படி எடுபட்டு இருந்தால் நாடாளுமன்ற தேர்தலில் ஒரு இடத்துலயாவது மலர்ந்திருக்கணும். ஆனா அதுக்கு வாய்ப்பு இல்லை. இப்போ 26ல தான் பார்க்கணும்.
திருமதி latha rajinikanth அவங்களும் ஒரு சைவ மாநாடு நடத்தினாங்க. அதில் விஸ்வகர்மா திட்டத்தை பற்றி பேசியிருக்காங்க.
ம்
குறிப்பாக இந்தியாவோட கலாச்சாரம் சீரழியும், இந்திய கைவினைப் பொருட்கள், அதை கைத்தொழில்கள் இதெல்லாம் வந்து காணாமல் போகுது, இதெல்லாம் நான் மீட்டெடுக்கணும், நான் தமிழ்நாட்டிலேருந்து நான் துவங்குறேன் அப்படின்ற ஒரு விழாவை முன்னெடுத்தாங்க.
ம் ம்
இது நம்ம எப்படி பார்க்குறது?
சரி, இந்திய மரபின்படி, இந்திய பாரம்பரியத்தின்படி இவங்க முதல்ல படிச்சிருக்கலாமா? பெண்களுக்கு முதல்ல கல்வி இருந்ததா? தலையில பிறந்தவங்க ஒரு குரூப் சொல்றாங்க, அதே மாதிரி தோள்கள்ல அந்த மாதிரி காலுக்கு கீழே பிறந்த ஒரு இனம் உண்டு, அது வந்து பெண்கள். அந்த பெண்கள் எல்லாருக்கும் கீழே, அதனால தான் எல்லார் வீட்லேயும் மலம் அள்ளுறது, அந்த இதை வந்து கழுவுறதுலேருந்து சமைக்கிறதுலேருந்து எல்லா வேலைகளும் பெண்கள் தான் செய்வாங்க. அப்படின்னா அப்போ பெண்களுக்கு படிப்பு உண்டா? அப்போ நீங்கள் படிச்சுட்டு வந்துட்டு நீங்கள் இந்த மாதிரி பேசலாமா? அப்போ அதுவே எவ்வளோ பெரிய தப்பு. பலர் இருக்கக்கூடிய ஆண்கள் இருக்கக்கூடிய மேடையில் ஒரு பொம்மநாட்டிக்கு என்ன வேலை? நமக்கு புரியவே இல்லை. அப்போ இவங்கெல்லாம் எல்லாத்தையும் சாதிச்சுப்பாங்களாம், இவங்கெல்லாம் வந்து மேலே வந்துடுவாங்களாம். எனக்கு என்ன கேள்வினா, இவங்க ஒரு சமூகத்தை சேர்ந்தவங்க, இவங்களுடைய கணவர் அவர் அதே சமூகத்தை சேர்ந்தவரா? அதுவே இல்லை. உங்களுடைய மரபுப்படி, உங்களுடைய பழக்க வழக்கத்தின்படி அது முதல்ல சரியா இருக்கா? நம்ம அதற்கு ஆதரவானவங்க கிடையாது. நம்ம அதை வந்து விட்டு வரணும், அந்த சாதி முறையை வந்து விட்டுட்டு வரணும், அகமுறைப்படியான திருமணத்தை விட்டுட்டு வரணும் அப்படின்னு தான் நம்ம வந்து பார்க்குறோம். ஆனால் இவங்க அதை பற்றி பேசுவது என்பது அப்போ இவங்களுக்கு வந்து ஒரு கம்ஃபர்டபுளான இடம் கிடைச்சிருச்சு. ஒடுக்கப்பட்டவன் எங்கே அங்கே வந்துட போறானோ, எங்கே நமக்கு போட்டியாக வந்துட போறானோ அப்படின்ற பயத்தில் தான் இவங்க வந்து பேசிக்கிட்டே இருக்கிறாங்க. ஒரு காலத்தில் திரைத்துறை அப்படின்னா எவ்வளோ பெருசு தெரியுமா, யாரெல்லாம் இருந்தாங்க தெரியுமா அப்படின்னு பேசினாங்க. ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சார்ந்தவர்கள், ஒடுக்கப்பட்டவர்களுடைய குரல்களை பேசக்கூடிய படங்கள் வந்த உடனே பா சினிமா கெட்டு போச்சு, அவன் எப்படி படம் எடுக்கிறான் தெரியுமா அப்படின்னு வந்தாச்சு. ஒரு காலத்துல நீதித்துறை எப்படி இருந்தது தெரியுமா, இன்னைக்கு என்னன்னா எல்லாரும் வந்த உடனே நீதித்துறை பணத்துக்கு விலை போயிடுச்சு அப்படின்னு நான் கூசாம பொய் சொல்லக்கூடியதை நம்ம பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். அதனால அவர்களுக்கான இடத்தை யாரும் பங்கு போட்டுறக்கூடாது, அவர்களுடைய இடத்தை யாரும் பறிச்சிடக்கூடாது அப்படின்றதுக்காக தான் இந்த வேலையை வந்து ஓயாம பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. அவரே அந்த குறிப்பிட்ட latha rajinikanth அவர்களே அவர்களுடைய மரபுப்படி இருக்கணும் அப்படின்னா இன்னைக்கு அவர்களால் இந்த இடத்துல வந்து நிற்க முடியுமா அப்படின்றத மனசாட்சியோட அவங்க கேட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறம் பேசணும்.
இல்லை, மக்கள் இதை அவங்க latha rajinikanth ஒட்டி ஒரு பல மீம்ஸ் எல்லாம் போடுறாங்க. முதல்ல உங்கள் குடும்பத்தை திருத்துங்க, அதுக்கப்புறம் நாட்டை திருத்தலாம் அப்படின்ற ஒரு மீம்ஸும் பார்த்துன்னு இருக்கோம். இதை நம்ம எப்படி எடுத்துக்கிறது?
அதுதான் அவங்க வந்து மறுபடியும் நான் சொல்றேனே, இப்போ அயோத்தியா கோவில்ல குடமுழுக்கு அப்படின்னு அந்த திறப்பு விழா நடந்தது. அதுக்கு rajinikanth அவர்கள் போறார். rajinikanth அவர்களுக்கும் அந்த கோவில் திறப்பு விழாவுக்கும் என்ன சம்மந்தம்? அவர் அந்த மாநிலமா, இல்லை அந்த கோவிலில் கட்டினதுக்கு ஏதாவது உதவி செஞ்சாரா, இல்லை கூட இருந்தாரா, இல்லை ராமருடைய பக்தரா? அவர் ராகவேந்திர பக்தர்னு நமக்கு தெரியும். அப்போ எதனுடைய அடிப்படையில் அவரை கூப்பிட்டுருக்காங்க? சரி, அவரை கூப்பிட்டீங்க. அடுத்ததாக இணையரையும் சேர்த்து போயிருக்கீங்க. அவங்க ரெண்டு பேரும் உட்கார்றதுக்கான இடமாவது கிடைச்சதா? இதுதான் அங்க இருக்கக்கூடிய நிலைமை. அப்புறம் ஏன் அங்க போனீங்க? அங்க போகாட்டி வேற ஏதாவது ஒண்ணு வந்து நடந்திருக்கும். அந்த மாதிரியான ஒரு மிரட்டலோ ஒரு அச்சுறுத்தலோ இங்க நடந்திருக்கணும் அப்படின்னு தான் நான் புரிஞ்சுக்கிறேன். ஒண்ணு அப்படி இருக்கணும், இல்லாட்டி அவர்கள் தாங்கள் சார்ந்த சமூகத்துக்காக வேலை செய்ய புறப்பட்டுட்டாங்க அப்படின்னு தான் நான் நினைச்சுக்கிறேன். இப்போ எத்தனையோ பேர் நடிகை கஸ்தூரி முதற்கொண்டு தங்களுடைய இடம் வந்து எப்படியானது அப்படின்னு சொல்லி பேச கிளம்பி வராங்க இல்லையா, அந்த மாதிரி இவங்க வந்து இப்போ கிளம்பி வந்திருக்கிறாங்களோ அப்படின்னு தான் நான் புரிஞ்சுக்கிறேன். அப்படி இல்லாட்டி அவர்களுக்கு ஏதோ ஒரு அச்சுறுத்தல் இருக்கு. இப்படி நீங்க பண்ணாட்டி இப்படியா நடந்துரும், இதை நீங்க செய்யாட்டி இந்த மாதிரி நாங்க வந்துருவோம். இந்த அமலாக்கத்துறை அப்படின்னு ஒண்ணு இருக்கு இல்லையா, அதன் மேல மக்களுக்கு எவ்வளவு பெரிய நம்பிக்கை இருந்தது. அந்த அமலாக்கத்துறை நீதியோட நடக்குது அப்படின்னு எத்தனை நாளா நம்ம நினைச்சிட்டு இருந்தோம். ஆனா இப்போதான் தெரியுது அந்த அமலாக்கத்துறையும் பாஜகவும் ஒரே கூட்டணியில இருக்கிறாங்க அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கிறோம். அப்போ அந்த மாதிரியான ஏதோ ஒரு அச்சுறுத்தல் அங்க இருக்கணும், அதன் காரணமாகத்தான் அவங்க அந்த மாதிரி பேசியிருப்பாங்களோ அப்படின்னு தான் நான் புரிஞ்சுக்கிறேன். அப்படி இல்லாட்டி பூனைக்குட்டி வெளியில வந்துருச்சு அப்படின்ற மாதிரி அவர்களுடைய உண்மை முகம் இப்போ தெரிஞ்சு போச்சு. அப்படிதான் இருக்கணும்.
ஆர்எஸ்எஸும் சரி பாஜகவும் சரி தமிழ்நாட்டில் ஒரு பெரிய கலவரம் நிகழ்த்தணும் அப்படின்ற ஒரு நப்பாசையில் பயணிச்சுன்னு இருக்காங்க. அதுபோல் சில ஆளுமைகள் இது போன்ற ஆதீனங்களை அனுப்பிச்சிட்டே இருக்காங்க. மக்கள் அதுக்கு தகுந்த பாடமும் சொல்லியிருக்காங்க. பல விரிவான தகவலை மக்களுக்கு அளிச்சிங்க. உங்கள் நேரத்துக்கு மிக்க நன்றி.